வணக்கம் நேயர்களே. வசதியாக வாழ வேண்டும், பல சொத்துக்களுக்கு நான் அதிபதியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்ட இன்னொரு ஆண், ஆனால் பெண் வேடமிட்டு திருமணம் செய்திருக்கின்றார். பல நாட்கள் பெண்ணாகவே வாழ்ந்து திருமணத்துக்கு பிறகு அவர் என்ன மாதிரி பிடிபட்டார் என்ற விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம் இந்த செய்தியில். 2023ஆம் ஆண்டு கடந்த வருடம் சமூக வலைத்தளம் மூலமாக இருவர் தொடர்பில் ஆனார்கள். இந்த தொடர்பு அவர்களுக்குள் நட்பாக மாறியது. இருவரும் சந்திக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். சந்தித்தார்கள். சந்திக்கின்ற பொழுது ஒரு நபர் ஆண், மற்றவர் பெண். அந்த பெண் ஜிஹாத் அணிந்து முஸ்லிம்களைப் போல வந்திருக்கின்றார். சரி, இவர் முஸ்லிம் என்று தான் நினைக்கிறேன், பரவாயில்லை, நான் விரும்பிவிட்டேன், பரவாயில்லை, இனம் பிரச்சனை இல்லை என்று அந்த நபரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார். அந்த நட்பு காதலாக மலர்ந்திருக்கிறது. திருமணம் செய்து கொள்ளலாம் என்று எண்ணினார்கள். அவருடைய குரலிலோ நடத்தைகளிலோ எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. பெண்ணாகவே இவர் நினைத்திருக்கின்றார். இவருடைய பேர் ஏகே, ஏகே என்று அழைப்பார்களாம். திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பின் அந்த பெண் சொன்னாராம், பெண் என்று வந்த நபர் சொன்னாராம், எனக்கு பெற்றோர்கள் யாரும் இல்லை, நான் அனாதை, எனவே எளிமையாக திருமணத்தை நடத்தலாம், எனக்கு உறவுகள் இல்லை. சரி என்று ஏற்றுக்கொண்ட மணமகன் தன்னுடைய வீட்டிலேயே மிக எளிமையாக திருமணத்தை ஏற்பாடு செய்தார். திருமணம் முடிந்தது. அதற்கு பிறகும் குடும்பமாக அவர்கள் ஒரு வீட்டில் வாழ்ந்தார்கள். ஆனால் குடும்பமாக வாழவில்லை. காரணம், அந்த பெண்ணாக வந்த நபர் சொன்னாராம், எனக்கு உடல்நிலையில் பிரச்சனை இருக்கிறது, என்னால் இப்பொழுது குடும்பமாக உங்களுடன் வாழ முடியாது, சற்று பொறுக்கலாம் என்று சொன்னவுடன் அதை ஏற்றுக்கொண்ட மணமகன் 12 நாட்கள் அப்படியே நாட்கள் கடந்து வந்திருக்கின்றன. அதன் பிறகும் இவருடைய நடத்தையிலே இவ்வாறு ஒரு தன்னுடைய மனைவி சொல்ல வேண்டும் சந்தேகம் அடைந்த மணமகன் அதற்கு பிறகுதான் விழித்து கொண்டு இவரை பற்றி தேட ஆரம்பித்தாராம். அப்பொழுதுதான் அந்த நபர் ஆண் என்பதையும் அவருடைய தாய் தந்தையர் உயிருடன் இருப்பதையும் அறிந்து கொண்டார். அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மணமகன் மீண்டெழவில்லை. நட்பாக இருந்து காதலாகி திருமணம் முடித்து 12 நாட்களின் பிறகுதான் தன்னுடைய மனைவியாக இருப்பது ஆண் என்பதை அறிந்து கொண்ட அந்த நபர் போலீசிடம் முறையிட்டாராம். போலீசில் முறையிட்டு அந்த நாட்டு சட்டத்தின்படி, அதாவது இந்தோனேஷியா நாட்டின் சட்டத்தின்படி இவ்வாறு பொய் சொல்லி ஏமாற்றிய குற்றத்திற்காக அந்த நபரை 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க போலீசார் தீர்ப்பளித்திருக்கின்றார்கள். விசாரணைகளின் அடிப்படையில் அவர் திருமணத்திற்காக மட்டும் பெண்ணாக மாறவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன்னரே பெண்களைப் போல உடை அணிவது, பேசுவது, குரலை மாற்றம் செய்வது, நடந்து கொள்வதெல்லாம் பெண்ணை போலவே மாற்றியிருக்கின்றார் அந்த ஆண். இவரிடம் உள்ள சொத்துக்களை தான் அனுபவிக்க வேண்டும், அதிபதியாக வேண்டும் என்ற நோக்கில் பெண்ணாகவே வாழ நினைத்திருக்கின்றார். என்ன செய்வது, திருமணம் முடித்து குடும்ப உறவு என்று வருகின்ற பொழுது அவருடைய நடத்தைகள் வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. எனவே பாருங்கள், பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் என்று சொல்வார்கள் இல்லையா? பணத்திற்காக தன்னையே பெண்ணாக மாற்றி வாழ்ந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நினைத்து பாருங்கள், இந்த உலகத்தில் யாரை நம்புவது, எவ்வாறு நம்புவது, எப்படி நம்புவது? யாருமே யாரை நம்பக்கூடிய அளவில் இப்பொழுது மனிதகுலம் இல்லை. இதுதான் நிஜமானது. மனித குலம் இப்பொழுது மாறிவிட்டது. யாரையும் நம்ப முடியாது. எவரெவர் எப்போது மாறுவார்கள் என்பதை ஊகிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு எங்களுடைய நிலை மிக மிக செல்ஃபிஷ், சுயநலமாக மாறி இருக்கிறது. எல்லோரும் சுயநலமானவர்களாக மாறி இருக்கின்றார்கள். எனவே தன் கையே தனக்குதவி என்பதை போல எங்கள் பாட்டை நாங்கள் பார்க்க வேண்டும் தவிர யாரையேனும் நம்பினோம் என்று சொன்னால் இப்படித்தான் எங்களுக்காக பல துரோகங்களும் ஏமாற்றுக்களும் எங்களை வந்து சேரும். விழித்திருப்போம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.